அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மார்ச் 6 முதல் மார்ச் 9 வரை நடைபெறும் TNSET தேர்விற்கு செல்லக்கூடிய நண்பர்கள் அனைவரின் கவனத்திற்கு ஒரு குறிப்பிட்ட விஷயம் மட்டும் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேங்க. அதாவது இந்த ஹால் டிக்கெட்டில் நம்மளுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்களோ, ஒரு சில பேர் இல்லைங்க, நிறைய பேர் வந்து அந்த நம்மளுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அது சரியாக பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க, ஃபாலோ பண்ணவும் மாட்டிருக்காங்க. இந்த எக்ஸாம் சென்டரில் போய் தேவையில்லாத வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதட்டமோ அல்லது தேவையில்லாத ஒரு சூழல் வந்து ஏற்படுதுங்க. அதை தவிர்க்கும் பொருட்டு இந்த காணொலியில் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறவங்களுக்கு அதை தயவு செஞ்சு உங்களுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் சரி, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் போனாலும் சரி, அவங்களுக்கு தயவு செஞ்சு ஒரு 5 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் போக சொல்லுங்கள். நமக்கு பெரும்பாலான நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்களோட ஓன் டிஸ்ட்ரிக்ட் போடலிங்க. இது ரேண்டமாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் சென்டர் அலோகேட் பண்ணாலுமே இது நிறைய நண்பர்களுக்கு தூரமாக தான் போட்டிருந்தாங்க. இருந்தாலும் சிரமம் பார்க்காம நம்மளுக்கு ஆல்ரெடி Hall Ticket விட்டுட்டாங்க. அதனால் நம்மளுக்கு எங்கே சென்டர் இருக்கோ அதை பக்கமாக இருந்தால் ஓகே, நீங்கள் நியரஸ்ட்டாக போயிடலாம். இல்லை ரொம்ப தூரமாக இருந்தால் ஒரு நாள் முன்னாடியே போய்க்கணும், ஸ்டே பண்ணிட்டு போயிருங்க. அந்த ரிப்போர்ட்டிங் டைமில் கண்டிப்பாக நம்ம ரிப்போர்ட் பண்ணது அவசியமாக இருக்குங்க. நம்ம இதில் ரிப்போர்ட்டிங் டைமில் எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு அந்த டைமில் போயிருங்க. அது வந்து மினிமம் டைம் தாங்க. ஏன்னா அதுக்கு நம்மளுக்கு லாஸ்ட் டைம் வந்து கேட் க்ளோசிங் இருக்குங்க. ஏன்னா இப்போ இங்கே TRB பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு இந்த தலைமைச் செயலாளர் அவர் தலைமையில் நடந்த காணொலி கூட்டத்தில் கூட பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் 8:30க்கு மேலே தயவு செஞ்சு அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இதில் கடைசி டைமில் போய் அந்த பதட்டம் வேண்டாம். ஏன்னா 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்குங்க. இதில் பொறுத்த வரைக்கும் பேப்பர் 1, பேப்பர் 2 இருக்குது. பேப்பர் 1 எல்லாத்துக்கும் காமன். பேப்பர் 2வில் வந்து அவங்களோட மேஜர் மட்டும்தான் எழுத போகிறீங்க. இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அந்த ஒரு 8, கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்கு போயிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிஸ்கிங் நடக்கும். அந்த ஃப்ரிஸ்கிங் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா Hall Ticket எடுத்துக்கங்க. ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ ஒட்டிக்கங்க. ஒரு பிளாக் பால் பாயிண்ட் எடுத்துங்க. ரப் ஷீட் அவங்களே கொடுத்துருவாங்க. ஹால் டிக்கெட்டு அவங்களே வாங்கிடுவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, Hall Ticket ஒரு காப்பி நீங்கள் மெயில் போட்டு வச்சுங்க, இல்லை ஹார்ட் காப்பி நீங்கள் எடுத்து இப்போ ஒரு ஃபைல் வச்சுருங்க. நீங்கள் அப்போ முடிச்சிங்கன்னா தான் அடுத்தடுத்த ஸ்டேஜ் நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருங்க. நிறைய பேர் பண்ணுறதப்போ அப்ளிகேஷன் ப்ரிண்ட் அவுட் எடுத்து வைக்க மாட்டேங்கிறாங்க, Hall Ticket மறந்துடுறாங்க. அதனால் அந்த தேவையில்லாத இதெல்லாம் விட்டு நீங்கள் ஒரு காப்பி இப்போ எடுத்து வச்சுறது நல்லதுங்க. சரிங்க. இதில் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமே அந்த டைம், அந்த டேட்டுக்கு போயிருங்க, அந்த டைமுக்கு போயிருங்க. ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டாக செகண்ட் ஷிஃப்டான்னு பார்த்துங்க. அந்த ரிப்போர்ட்டிங் டைமுக்கு போங்க. அதுக்கு முன்னாடியே ஃப்ரிஸ்கிங் போய்ட்டு, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரத்துக்கு மேலே நம்ம எக்ஸாம் ஹால்குள்ளே இருப்போம். அதோட எல்லாருமே நம்ம ரெகுலராகவே அப்போ வந்து ஒரு இப்போ நார்மலாக இருக்கும்போது எதுவும் தெரியாதுங்க. அந்த எக்ஸாம் டைமில் போய் உட்காரும் போது தான் நம்மளுக்கு இயற்கை உபாதைகள் எல்லாமே வர்றதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கும். நார்மலாக இருந்தாலுமே தண்ணி தேவை எடுக்கிற மாதிரி தெரியும், திடீர்னு குடிச்சிட்டு போவோம். ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்பயே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குங்க. அதனால் அது மாதிரி இதெல்லாம் நீங்கள் இப்போயே ஒரு 2 மணி நாளைக்கு முன்னாடியே அது மாதிரி ஒரு 3 மணி நேரம் தண்ணி குடிக்காமல் பிரேக் போகாமல் இருந்து இந்த 3 நாள் பழகிக்குங்க.
அதுக்கப்புறம் இதில் முக்கியமான விஷயம், அதே மாதிரி நீங்கள் ஒரு அதாவது ஃபோட்டோ ஐடி கார்டு எடுத்துகிட்டு போனால் போதுங்க. ஒரிஜினலுங்க, voter ID, passport, PAN card, driving licence, Aadhaar card, இதில் ஏதாச்சும் ஒருல ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது கண்டிப்பாக வேணுங்க. சரி, இதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாமே நீங்கள் உங்களுக்கு வெப்சைட்டில் நீங்கள் அப்ளிகேஷன் நம்பர் ஆல்ரெடி இருக்கும், உங்கள் டேட் ஆஃப் பர்த் போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓப்பன் ஆகுங்க. Hall Ticket நீங்கள் இந்த மாதிரி பிரிண்ட் இருக்கும், அது கலர்னாலும் ஓகேங்க, பிளாக் அண்ட் ஒயிட்னாலும் ஓகே, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அவங்க இன்னொரு இது வாங்கி வச்சுருவாங்க. அதனால் நீங்கள் இன்னொரு காப்பி நீங்கள் உங்களோட பர்பஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருங்க. சரிங்க. அதுக்கடுத்தா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிஸ்கிங் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் பண்ணிவிட்டு உங்கள் ஹால் டிக்கெட்டில் ஒரு சென்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் சிக்னேச்சர் போடுவாங்க, ஒரு சில இதில் சீல் குத்தி கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு அந்த காலேஜில் எக்ஸாம் சென்டரில் எது மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஹால் டிக்கெட்டில் போய்ட்டு நீங்கள் முன்னாடியே நீங்கள் ஃப்ரிஸ்கிங் முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. அதுவும் கொஞ்சம் இதாக பார்த்து வச்சுருங்க. அதே மாதிரி லேடிஸாக இருக்கட்டுங்க, ஜென்ஸாக இருக்கட்டும், நம்ம எந்த ஒரு அதாவது ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் பெல்ட்டு போட வேண்டாங்க, ஷூ போட வேண்டாம், நார்மல் ஸ்லிப்பர் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பெல்ட்டு நீங்கள் கழட்டி வச்சுருங்க. அதே மாதிரி எந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ் இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வளையம் போட்டிருப்பாங்க, இல்லை கழுத்தில் நெக்லஸ் போட்டிருப்பாங்க, ஒரு சில இதெல்லாம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா அவங்க வந்து அந்த மெட்டல் டிடெக்டர் வச்சு தான் பண்ணுவாங்க. அப்போ பண்ணும்போது அது பீப் சவுண்ட் கேட்குறதுனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த உங்களோட நகைகள்லாம் கொஞ்சம் கம்மியாக அணிஞ்சிட்டு போகிறது நல்லதுங்க. அப்புறம் அங்கே போய் தனியாக ஸ்டோர் ரூம் ஒரு இதில் கொடுப்பாங்க, இருந்தாலும் கிடையாதுங்க. அதுக்கு அங்கே போய் நம்மளுக்கு அந்த ஸ்டோர் ரூம் தனியாக கொடுப்பாங்க நம்மளுக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணாங்க. ஒரு சில காலேஜில் பேக் வைக்கிறதுக்கு கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட திங்ஸ் வந்து கம்மியாக எடுத்துகிட்டு போய் எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கான பாருங்கள். அதே மாதிரி ஹைஹீல்ஸ் கூட போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் இப்போ அதையும் பார்த்துருங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு ரப் ஷீட் அங்கேயே கொடுத்துருவாங்க. அதில் உங்கள் பேர், உங்கள் அப்ளிகேஷன் நம்பர் எழுதிருங்க, என்ன மேஜர்னு எழுதுங்க. இந்த இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரைட் சைடு கார்னரில் எழுதிருங்க, அதே போதுமானது. நீங்கள் எழுதி முடிச்சுட்டு திருப்பி அங்கேயே கொடுத்துருங்க. ஒரு சில தேர்வுகள் என்ன பண்ணிடுறாங்க, இங்கே நம்மளுக்கு கொடுத்துட்டு அந்த கொஷின் நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க அங்கேயே எழுதிடுறாங்க. எழுதிட்டு ரப் ஷீட் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அது மாதிரி பண்ணாதீங்க. 2-3 பேர் பண்ணிவிட்டு அவங்கள வாழ்நாள் தடையை போட்டிருக்காங்க. அது தப்பான விஷயங்க. நம்மளுக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு வாரத்துலேயே ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்துருங்க. ஆனால் நீங்கள் தயவு செஞ்சு ரப் ஷீட்டில் எழுதிட்டு ஒரு காப்பி எடுத்து வரதை அவாய்ட் பண்ணுங்க. அப்படி எடுத்து எழுதிட்டு வந்தீங்கன்னா அது வந்து முறைகேட்டில் தான் போகும். அது மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாதுங்க. அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க.
சரிங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எந்தெந்த இது கொடுக்குறாங்களோ இதுதான். நீங்கள் Hall Ticket எடுத்துகிட்டு போகிறீங்க, மேலே உங்கள் ஃபோட்டோ ஒட்டிங்க. சைன் வந்து சூப்பர்வைசருக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அங்கே எக்ஸாம் டைமில் போட்டால் நீங்கள் போதுமானது. அதேமாதிரி இங்கே டெக்ளரேஷனில் உங்கள் சைன் இந்த இடத்துல போட்டு போயிடுது நல்லதுங்க 24. மற்றபடி நீங்கள் ஒரு ஐடி ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகிறீங்க, மற்ற டைமிங்க்கு போயிடுங்க, ஃபேஸ் ஸ்கீம் முடிச்சுக்கிறீங்க. இது மட்டும் ரொட்டீன் தான். அதனால் கொஞ்சம் இதை கவனமாக உள்வாங்கிக்கிட்டு ஒரு சில பேர் இதை வந்து பார்க்க மாதிரி சொல்லிட்டு விட்ருவாங்க. சின்ன சின்ன விஷயந்தான் நமக்கு அங்கே பண்ணிவிட்டு எக்ஸாமில் நம்ம அந்த பதட்டமான தேவையில்லாத வந்து பார்த்திங்கன்னா நிகழ்வுகள் நடந்தால் நம்ம எக்ஸாம் சரியாக அட்டன் பண்ண முடியாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. அதேமாதிரி பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரே டைமில் நீங்கள் எது வேணால் நீங்கள் ஃபஸ்ட்டு இது பண்ணிவிட்டு தான் செகண்ட் பேப்பர் பண்ண அவசியம் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு செகண்ட் பேப்பர் கூட போயிடலாம். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினாக நல்லா பண்ணிவிட்டு அப்புறம் யோசிக்கிறீங்க. அதேமாதிரி உங்களுக்கு என்ன மேஜரோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன டைமோ அதிகபட்சம் ஒரு கொஷினுக்கு ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் எடுத்துகிட்டு போகிறத விட்டுருணுங்க. ஏன்னா இங்கே 180 நிமிஷத்தில் 150 கொஷின்ஸ் இருக்குது. ஒரு சில கொஷினுக்கு அந்த ஒரு நிமிஷத்துக்கு மேலேயே போகக்கூடாதுங்க. ரொம்ப தெரிஞ்சது யோசிக்கலாம் போட்டுடலாம் அப்படின்னு மட்டும் அதுக்கு ஒரு 2 நிமிஷம் எடுத்துங்க. மீதி எல்லாத்துக்குமே ஒரு நிமிஷத்துக்குள்ளாரே போட்டுருங்க. தயவு செஞ்சு எந்த கரெக்ஷனும் பண்ணாதீங்க. திருப்பி ரிவிஷன் பார்க்கும்போது அன்ஆன்சர் கொஷின்னு புக் மார்க் பண்ண கொஷின் மட்டும் பாருங்கள். மற்றபடி அட்டன் பண்ணி வச்சு தான் நீங்கள் பார்க்காதீங்க. நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் சரியாக எழுதி வச்சுருந்தாலுமே ரெண்டாவது டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்ஷன் பண்ணதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் இது இந்த மாதிரி கொஞ்சம் கூடுதல் செய்திகள்லாம் ஒன்றும் பேசிக்கான செய்தி தாங்க. இருந்தாலும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி நிகழ்வு நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends, all the best.